சிறிய ஒரு விளம்பர இடைவேளையுடன் இணைந்திருந்தோம். இப்பொழுது நாங்கள் நிகழ்ச்சியினுடைய முக்கிய பகுதிக்குள் வந்திருக்கிறோம். அதுதான் தலைப்பு பகுதி. இந்த தலைப்பு பகுதியில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயங்களை பற்றி கதைப்பது வழமை. அது இன்றைய தினத்திலே நாங்கள் எதை பற்றி கதைக்க போகிறோம் என்றால், இன்றைக்கு உலக நாயகர்கள் தினம். உலக நாயகர்கள் தினம்னா இந்த வேர்ல்டு ஹீரோஸ் டே என்று சொல்வார்கள். இந்த நாயகர்கள் என்னும்பொழுது அது தனியாக ஆண்களைத்தான் குறிக்கிறதா என்றால் இல்லை, பெண்களையும் சேர்த்து இது ஒரு பொதுப்பாளாக உலக நாயகர்கள் என்று தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் உலக நாயகர்கள் என்றால் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு உலக நாயகர் கமலஹாசன் தான். இன்றைக்கு பிக் பாஸ் அவரை கூட அவர் இல்லை என்று பல பேர் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. அப்ப உலக நாயகர்கள் என்று வரைக்கும் இந்த உலகத்துக்கே யாரா ஒரு ஆள் நாயகராக இருக்கலாம், ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி நாயகர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு அது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட மனம் சார்ந்த விடயங்களாக இருக்கிறது. இன்றைக்கு பலரை பார்த்தா திரையில் பார்ப்பவர்களை தான் நாங்கள் பலர் நாயகர்களாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திரையை தாண்டி தரையில் பல விடயங்களை செய்து கொண்டக்கூடியவர்களுக்காக, அதாவது திரையிலும் நாயகர்களாக இருந்து தரையிலும் நாயகர்களாக இருக்கக்கூடியவர்களையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் பல நிழல் உலகங்களில் இருக்கக்கூடிய நாயகர்களை தான் இன்றைக்கு இளைஞர் சமுதாயம் கொண்டாடி கொண்டிருக்கிறது என்ற ஒரு விமர்சனமும் காணப்படுகிறது. ஆனால் நிஜ உலகிலே பல நாயகர்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம், பல நாயகர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பல நாயகர்களால் வாழ்ந்தும் கொண்டிருக்கிறோம் என்ற பல உண்மை கதைகள் இந்த சமூகத்திலே இன்னும் உலாவிக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆக இந்த கூறுவார்கள், ஒவ்வொரு குழந்தைக்குமே முதல் நாயகரார் என்று பார்த்தால் அப்பா என்றுதான் கூறுவார். ஆனால் எனக்கு அந்த கருத்தோடு என்ன உடன்பாட்டால், எல்லா குழந்தைகளுக்குமே முதல் நாயகர் அல்லது நாயகியாக இருக்கக்கூடியது அப்பாவும் அம்மாவுமா தான் இருக்க போகிறார்கள். அப்ப இந்த இருவர் இந்த நாயகர்களை தாண்டி இவர்களை கொண்டாடி தீர்த்த பிறகுதான் எங்களுக்கு எந்த நாயகர்களாகவும் இருக்க போகிறார்கள். ஆனால் நாங்கள் எங்களுடைய நாயகர்களாக பார்க்கக்கூடிய அப்பாவை பார்த்தோம்னா அவர்களுக்கு நாங்கள் தான் நாயகர்களாக இருப்பார்கள். அவர் எங்களை கொண்ட அப்பாக்கு, எங்களுக்கு அப்பா ஹீரோவா இருந்தாலும் அப்பாவுக்கு நாங்கள் தான் ஹீரோவா இருப்போம். எங்களை கொண்டாடி தீர்ப்பதுதான் அவர்களுடைய வாழ்நாள் பணியாக இருக்கும். அம்மாக்களை பார்த்தாலும் அதுதான். ஆண் பிள்ளைகள் என்றால் அம்மாவுக்கு தேவையில்லை. நான் அந்த ஹீரோ ஒன்று வரைக்கும் சொல்றேன். ஆண் பிள்ளைகளை கொண்டாடி தீர்ப்பதில் அம்மாவை அடித்துக் கொள்ள யாராலும் முடியாது. அப்ப இந்த உலகத்துல நாங்க பார்த்தோம்னா பெற்றோர்கள்லாம் எங்களுடைய அடிப்படை ஹீரோ ஹீரோயினாக இருக்கிறார்கள். அதை தாண்டி பார்த்தோம்னால் இந்த பொதுப்பால் என்ற வரைக்கும் இந்த உலகத்துல எல்லா இடங்களிலுமே எங்களை கொண்டாடி தீர்ப்பவர்கள் அல்லது எங்களை அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்பவர்கள் அல்ல இந்த உலகிலே எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒருவருக்கு தனிப்பட்ட முறையிலே நாயகர்களாக தென்படுவார்கள். பார்த்தீர்கள் என்றால் இன்றைக்கு பலருக்கு பல வைத்தியர்கள் இன்றைக்கு நிஜ உலகிலே நாயகர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு அண்மையிலே கூட இந்தியாவிலே நாங்கள் திரையிலே பார்த்தது போல் 5 ரூபா வைத்தியம் செய்யக்கூடிய வைத்தியர்களும் இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் பலருக்கும் நாயகர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இலவசமாக கல்வியை பல இடங்களிலே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பல ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு சமூக சமுதாய பணிகளில் ஈடுபட்டு இந்த சமுதாயத்தை திருத்திக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் பலர் நாயகர்களாக இருக்கிறார்கள். ஒரு அரசியல்வாதியோ அல்லது ஒரு அரசியல் அமைப்போ அல்லது ஒரு அரசாங்கமோ செய்ய முடியாத செயல்களை இன்றைக்கு ஒரு தனி மனிதனாக ஒருவர் சாதித்து செய்து கொண்டிருக்கிறார். இந்த சமுதாயத்திலே மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் பல சமுதாயத்தினருக்கு ஒரு பெரிய நாயகர்களாக இருப்பார். இன்றைக்கு வறுமைக்கு உட்பட்ட மனிதர்களுக்கு ஒரு நடிகர் சென்று வீடாக சென்று உதவுகிறார் அல்லது அவர்கள் துன்பப்படும் வழியிலே அவர்களோடு தோளோடு தோள் நிற்கிறார் என்றால் அந்த சமூகத்தினருக்கு அவர்தான் நாயகர்களாக இருப்பார்கள். அப்ப இந்த நாயகர் என்பது திரையை தாண்டி தரையிலே இருக்கக்கூடியவர்கள் மீதும் கவனம் செலுத்தப்பட வேண்டிய விடயம் இல்லையா கார்த்திகேயன்?
நிச்சயமாக இன்று முதலில் இன்று எங்களுடைய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, இன்று எங்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கதாநாயகர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாயகர்கள் அப்படி என்று சொன்னோன்னே நாங்கள் எல்லாருமே திரை சார்ந்து யோசிக்கிறத முதல்ல நிறுத்தணும். நாயகர்கள் என்று சொல்லிக்குள்ள யார் ஒருவர் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டு பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் அல்லது பிறருடைய வாழ்க்கையில் ஒரு சுபீட்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அதிகம் தன்னுடைய வாழ்நாளை செலவழிக்கின்றார்களோ அவர்களை நாங்கள் வந்து கதாநாயகர்கள், நாயகர்கள் என்று பிரமிப்பாக கூற முடியும். அதாவது ஹீரோ அப்படின்னு நாங்கள் வர்ணிக்க முடியும். இப்ப இந்த ஹீரோ என்ற பதம் ஆண்களுக்கு மட்டும்தானா என்று கேட்டால் இல்லை, இது பெண்களுக்கும் பொருந்தும். அப்ப நாங்கள் ஹீரோ என்று பார்க்கக்குள்ள முதல்ல திரைப்படத்தை தவிர்க்கணும், அதுக்கு பிறகு ஆண்களை மட்டும் பார்க்கிறதையும் நிறுத்தணும். இப்ப இப்படி வரைக்குள்ள சமகால வாழ்வியல்ல எங்களோட பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ ஹீரோக்களை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். இப்படி இருக்கக்குள்ள தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து ஆசிரியர்களாக இருக்கட்டும், வைத்தியர்களாக இருக்கட்டும், இப்படி எத்தனையோ ஹீரோக்களை நாங்கள் சம வாழ்வில சந்திச்சு கொண்டிருக்கிறோம். இவர்கள் எல்லாருமே நாங்கள் ஒரு வைத்தியர்களை எடுத்துக்கொள்வோம் என்று உலகளாவிய ரீதியிலே கொரோனா காலத்துல வந்து தன்னுடைய குடும்பங்களையும் கவனிக்காமல் தன்னுடைய ஆரோக்கியத்தை பற்றியும் சுயநலமாக கவனிக்காமல் வைத்தியர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நோயாளிகளுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கின்றார்கள். உண்மையில் துறை சார்ந்து வைத்திய துறை போற்றுதலுக்குரியது. அந்த வைத்திய துறையில் தங்களுடைய சேவைகளை, அளப்பரிய சேவைகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை வைத்தியர்களுக்கும் முதலில் இன்றைய நாளின் ஹாப்பி ஹீரோஸ் டே அப்படின்றத நாங்களும் எங்களுடைய குழுமம் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு அப்பாற்பட்டு வைத்தியசாலை என்று பார்க்கின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய தாதியர்கள் உண்மையில் அத்தனை நோயாளர்களையும் கவனித்துக் கொள்வதிலும் சரி, அவர்களுடைய நோய் தொடர்பான விடயங்களிலும் சரி, அந்த தாதியர்கள் முன்னெடுக்கக்கூடிய விடயங்கள் உண்மையில் வைத்தியசாலைக்கு நாங்கள் ஒரு நாள் சென்று வந்தாலே அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் அங்கு இருக்கக்கூடிய அந்த நிலைமைகளும் வந்து எங்கள் மனதளவில் எங்களை எவ்வளவோ பாதித்துவிடும். ஆனால் தொழில் என்று அங்கு இருக்கக்கூடிய வைத்தியர்களாக இருக்கட்டும், தாதியர்களாக இருக்கட்டும், அவர்கள் தினம் தினம் அங்கு பார்க்கக்கூடிய விடயங்கள், தினமும் பார்க்கக்கூடிய மரணங்கள், அங்கு வரக்கூடிய விபத்துக்கள், அங்கு பலியாகக்கூடிய சிறுவர்கள் என்று அத்தனை மன உளைச்சலுக்கு மத்தியிலும் எங்களுக்கு ஒரு அளப்பரிய சேவையை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே போற்றுதலுக்குரியவர்கள் என்பதை நாங்கள் முதலில் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்வோம். அதற்கு பிறகு யார் ரியல் ஹீரோஸ் அப்படி என்று நாங்கள் பார்க்கக்குள்ள ஆசிரியர்களை சொல்லலாம். நாங்கள் ஏலவே ஆசிரியர் தினத்துல கதைச்சது மாதிரி தான் ஆசிரியர்கள் உண்மையில் மாணவர்களை தூக்கி விட வேண்டும், தன்னை விட இவன் வாழ்க்கையில் வளருவான் என்று தெரிந்து அவர்களுக்கு ஒரு சேவையை வழங்கக்கூடியவர்கள் தான் உண்மையில் ஆசிரியர்கள். இப்படி இருக்கின்ற பொழுது வாழ்க்கையில் நாங்கள் சந்தித்திருக்கக்கூடிய ரியல் ஹீரோஸ் அப்படின்றதுல எங்களுடைய ஆசிரியர்களும். அடுத்தது இந்த இராணுவம் சார்ந்து பணியாற்றக்கூடியவர்கள். உண்மையில் தமிழ் பிரதேசங்களில் வாழக்கூடிய தமிழர்களுடைய ரியல் ஹீரோஸாக இருக்கக்கூடிய இராணுவம் சார்ந்தவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை மரணித்தவர்களாக இருக்கட்டும் அல்லது நிஜ வாழ்வில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இப்படி இருக்கின்ற பொழுது ரியல் ஹீரோஸ், எங்களுடைய வாழ்க்கையின் கதாநாயகர்கள் யார் அப்படி என்று சொன்னால், யார் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி பொருட்படுத்தாமல் அல்லது தன்னையும் வளர்த்து கொண்டு தன்னுடன் சூழ உள்ளவர்களின் வாழ்க்கை தொடர்பில் அதிகம் கவனம் செலுத்துகிறார்கள் அல்லது உதவி செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மையோடு அதிகம் சேவை செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மையோடு இருப்பவர்களையும் நாங்கள் நிஜ வாழ்வில் கதாநாயகர்களாக பார்ப்பதுண்டு. இப்படி வருகின்ற பொழுது நான் யாரை குறிப்பிட்டு கதாநாயகர் என்று சொல்ல வேண்டும் என்று விளைகின்றேன் என்றால், இந்த வைத்தியசாலைகளிலும் சரி அல்லது ஒவ்வொரு வேலை கூடங்களிலும் சரி இந்த துப்புரவு பணியாளர்களை நாங்கள் முதலில் உண்மையில் கதாநாயகர்கள் என்று கூற வேண்டும். நாங்கள் எந்த அளவிற்கு எங்களை சுத்தமாக வைத்திருக்கின்றோம் என்பதை தாண்டி எங்களை சூழ உள்ள வேலை தளங்களாக இருக்கட்டும் அல்லது கல்வி நிலையங்களாக இருக்கட்டும், எங்களை சூழ உள்ள இடங்களும் வந்து சுத்தமாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையில் சுத்தம் என்று சொல்லுவோம். இப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் எங்களை சுத்தமாக வைத்திருக்கின்றோமே தவிர எங்களை சூழ உள்ள பிரதேசங்களை, எங்களை சூழ உள்ள இடங்களை சுத்தமாக வைத்திருக்கின்றோமா என்ற ஒரு கேள்வி வரப்போகின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த வேலை தளங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துப்புரவு பணியாளர்களும் வந்து அவர்களுடைய வருமானம் என்பதற்கு அப்பாற்பட்டு இந்த துப்புரவு பணியால் வரக்கூடிய அவர்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுத்து கொண்டு அந்த பிரதேசங்களை அழகுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை துப்புரவு பணியாளர்களும் வந்து உண்மையில் ஹீரோஸ் என்று அடையாளப்படுத்தக்கூடியவர்கள் இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக இன்றைக்கு இந்த துப்புரவு பணியாளர்களை நாங்கள் குப்பைக்காரர்கள் என்று இவர்கள் கூறிவிடுவார்கள். உண்மையிலேயே அது சமுதாயத்தில் ஒரு வரவேற்கத்தக்க சொல் அல்ல. அது என்னவென்றால் இன்றைக்கு யார் குப்பைக்காரர்கள், அந்த குப்பையை போடுபவர்கள் தான் உண்மையிலே குப்பைக்காரர். நாங்கள் குப்பையை போட்டு குப்பையை அகற்றுபவர்களை இன்றைக்கு நாங்கள் குப்பைக்காரர்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். அது உண்மையிலே பார்த்தா இந்த துப்புரவு பணிகளில் ஈடுபடக்கூடியவர்கள் உண்மையில் இந்த மருத்துவத்துறையை தாண்டி ஒரு உயர்ந்த இடத்திலே அவர்கள் வைத்து பார்க்கப்பட வேண்டியவர்கள். ஏனென்றால் இந்த சமுதாயத்தையே ஒரு அழுக்கற்ற சமுதாயமாக மாற்றுவதற்கு அவர்கள் பௌதிக ரீதியாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உலக நாயகர்கள் தினம் என்று வரைக்கும் இந்த மண்ணிலே நாங்கள் பார்க்காத நாயகர்கள் என்று இல்லை. இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தங்களை அர்ப்பணித்த பல நாயகர்களுடைய கதைகள் பலரை நாங்கள் கண்கூடாக பார்த்துக்கொள்வோம். இன்றைக்கு தெய்வங்களாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அப்படிப்பட்ட நாயகர்களோடு வாழ்ந்த நாங்கள் இன்றைக்கு திசை மாறி தனியே கட் அவுட் வைத்து ஒரு திரையிலே நடிக்கக்கூடிய நடிகருக்காக வீட்டிலே பால்மா இல்லாமல் பிள்ளை அழுது கொண்டிருக்க நாங்கள் லட்சங்களிலே பால்களை வாங்கி கொண்டு ஒரு திரை கட் அவுட்டுக்கு ஊற்றி தள்ளுகிறோம். அல்லது விடிய விடிய குடும்பத்தை கவனிக்காமல் ஒரு திரை வாசலிலே பிள்ளையை மறந்து நிற்கிறோம். பலர் நசுங்கி சாகிறார்கள் இன்றைக்கு இந்த திரை நாயகர்களை கொண்டாடுவதற்காக. உண்மையிலே எங்களுடைய நிஜ நாயகர்களை நாங்கள் மறந்து போகிறோம் என்பதுதான் இன்றைக்கு இந்த நாயகர் தினத்திலே நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. பெரிதாக ஒன்றும் இல்லை. இன்றைக்கு நீங்க இப்போ எல்லாருமே நித்திரையால் எழும்பி இருப்பீங்க. இப்போ நீங்க நித்திரையால் எழும்பி பார்க்க ஒரு உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நாயகர் இருக்க மாட்டார். என்னன்னா அந்த மனுஷன் இப்போ 5 மணிக்கே எழும்பி வீட்டு வேலையில முடிச்சுட்டு உங்களை கவனிப்பதற்காக உங்களுடைய அன்றாட நாள் உணவிற்காக அந்த மனுஷன் ஓட தொடங்கி இருக்கு. அதுதான் யாருன்னு பார்த்தா எங்களோடு வாழ்நாள் முழுக்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அப்பாக்கள். இன்றைக்கு இப்போ நீங்க எழும்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவிக்கு முன்னால் இருப்பீங்க. ஆனா அந்த மனிதர்கள் எல்லாம் டிவி பார்க்கக்கூட நேரம் இல்லாம உங்களுக்கு இன்றைய காலம் என்ன சாப்பாடு தரணும், அல்ல உங்களுக்கு வரப்போற தீபாவளிக்கு உடுப்பு வாங்கணும், அதுக்கு நாம் பட்ஜெட் எடுக்கணும்ன்றதுக்காண்டி உழைக்க 6 மணிக்கு முதலே அவர்கள் வெளிக்கிட்டு இருப்பார்கள். அவர்கள் ஒரு நாயகர்கள். இன்றைக்கு இன்னொரு நாயகரை பார்த்தோம் என்றால் இன்றைக்கு உங்களுக்கு பாடசாலைக்கு உங்களை அனுப்புவதற்காக சமையலறையே தனது வாழ்க்கையென சமையலறையிலே சமைத்து கொண்டு உங்களை வெளிக்கெடுத்து பாடசாலைக்கு அனுப்ப மட்டும் உங்களோடு இருந்து நீங்கள் திரும்பி வரும் வரை மதிய உணவு சமைத்து வைத்து உங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அடுத்த ஒரு உயிர் தான் அம்மா. அப்போ அவரும் ஒரு பெரிய நாயகர் நாயகியாகத்தான் பார்க்க வேண்டும். ஆனால் நாங்கள் அதையெல்லாம் அந்த ரெண்டு பேரையுமே கவனத்தை எடுக்காமல் வீட்டுல பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேரையுமே விட்டுட்டு அங்கே டிவிக்குள்ளே இருந்து கலைக்கக்கூடிய யாரோ ஒருவரை நாயகராக பார்த்து நாங்கள் பிரமித்து போய் கொண்டு இருப்போம். அதுதான் நாங்கள் புள்ளி என்று சொல்லுவோம். அவர்கள் கலைத்துறையிலே நாயகர்களாக இருக்கட்டும், ஆனால் எங்களோடு சேர்ந்து இருக்கிறார்களை முதல் பார்ப்போம் என்பதுதான் எங்களுடைய இந்த நாயகர் தினத்திலே நாங்கள் கூறக்கூடிய விடயமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு பார்த்தோம் என்றால் இந்த மண்ணிலே பலர் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் வெளியிலே வருவதில்லை. போன கடந்த வருடத்தில் தான் நாங்கள் பார்த்தோம், எங்களுடைய முல்லைத்தீவு மண்ணிலே இருந்து ஒரு வயது போன பெண்மணி காலிலே சப்பாத்து கூட இல்லாமல் அந்த புழுதி மணல்களிலே ஓடி சர்வதேசத்திலே ஒரு பதக்கத்தை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அகில திருநாயகி அம்மா என்று கூறுவார்கள். அவரை நாங்கள் கொண்டாடி தீர்த்தோமா என்றால் இல்லை. அப்படியான நாயகர்களை நாங்கள் கதைப்பதில்லை. குணம் புஷ்பகாந்த் என்று ஒரு அண்ணன் ஒருவர் மலேசியாவிலே 2 பழுதுக்களிலே 2 பதக்கங்களை வென்று வந்தார். இன்றைக்கு காமன்வெல்த் போட்டிக்காக தென்னாப்பிரிக்கா நோக்கி புறப்பட்டிருக்கிறார். அவரை நாங்கள் கொண்டாடி தீர்க்கிறோம் என்றால் பெரும்பாலானவர்களுக்கு அவர் யார் என்றே தெரியாது. எங்களுடைய பல நாயகர்கள் தென்னிந்தியாவிலே சென்று எங்களுடைய இளம் பிள்ளைகள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கலைத்திறமைகளை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். ஒலிம்பியாட் போட்டிகளிலே சர்வதேசங்களிலே சாதிக்கிறார்கள், மனக்கணித போட்டிகளிலே சாதிக்கிறார்கள், கல்வித்துறையிலே சாதிக்கிறார்கள், பல்கலைக்கழகங்களிலே சாதிக்கிறார்கள் என்று எங்கள் சமுதாயத்தில் பல நாயகர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாவரையும் நாங்கள் கவனத்திலே கொள்வதில்லை. தனியே சமூக வலைத்தளங்களை யாரை காட்டுகிறதோ அவர்களை மாத்திரம்தான் நாங்கள் கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களை தாண்டி பலர் இந்த சமுதாயத்திலே நாயகர்களாக உருவெடுப்பதற்காகவும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் கொண்டாட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நாங்கள் இந்த தலைப்பு பகுதியூடாக உங்களுக்கு உணர்த்தப்பட வேண்டிய விடயம். கார்த்திகேயன், இந்த நாயகர் தினம் பார்த்தா பெண்களுக்கெல்லாம் ஹீரோஸ் இருக்கணும். பெண்கள்லாம் இந்த ஹீரோஸை கொண்டாடி தீர்க்கிறார்கள். உங்களுக்கு பிடித்த நாயகர் அல்லது ஹீரோ யார்?
உண்மையாக நீங்கள் கூறியது போலதான் அகில திருநாயகி அம்மாவை பற்றி நாங்கள் பேசியாக வேண்டும் என்று. அகில திருநாயகி அம்மாவை சந்திப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. அப்ப அவருடைய தோற்றம் வந்து மிகவும் எளிமையான ஒரு தோற்றம். இந்த வயதில் இவ்வளவை நாங்கள் சாதித்திருக்கின்றோமே என்ற ஒரு அந்த கர்வம் அது எதுவுமே அவருடைய முகத்தில் இல்லை. ஒரு மிகவும் எளிமையான பெண் போல் அந்த நிகழ்வில் அவர் அந்த பதக்கங்களை எல்லாம் கொண்டு வந்தார். அப்பொழுது நான் அவரிடம் கேட்ட ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அவர் மிகவும் அன்பானவர். உண்மையில் தலையில் தட்டி கொடுத்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று எந்த ஒரு கள்ளம் கபடமும் இல்லாம சொல்றதுல அந்த அகில திருநாயக அம்மா வந்து ஒரு முதலிடம் என்றுதான் நான் கூறுவேன். இப்படி இருக்கின்ற பொழுது, இப்படி இவ்வளவு சாதிச்சிருக்கிறீங்க இந்த வயசுல, அப்படி உங்களுக்கு வாழ்க்கையில என்னதான் உங்களுக்கு வந்து முக்கியமா இருந்திருக்கு அப்படி என்று கேட்க, அவர் சொன்ன விஷயம், அவருடைய அம்மாவும் என்று வந்திருந்தார், என்னுடைய அம்மா தான் என்று சொன்னார். உண்மையில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய எல்லாருக்கும் அல்லது வாழ்வில் ஏதோ ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிற எல்லாருக்குமே எங்களை வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா ஒரு ரியல் ஹீரோவா தான் இருப்பா. இப்படி எத்தனையோ பேருக்கு பின்னால முதுகெலும்பா நின்று அவர்களை வளர்த்து விட்டு பார்த்து ரசிப்பதில் மிக முக்கியமானவர்கள் அவர்களை பெற்றவர்கள் தாய் என்பதுல எந்த சந்தேகமுமே இல்லை. அப்ப நாங்க எல்லாருமே ஹீரோ ஹீரோன்னு இவர்கள் எல்லாரையுமே கூறுறோம். வைத்தியர்களை கூறுறோம், ஆசிரியர்களை கூறுறோம், இராணுவத்தில் இருக்கிறவர்களை கூறுறோம், வீட்டுல இருக்கிற எங்களை அம்மா அப்பாவை கூறுறோம், எங்களை வளர்த்து வர்றவர்களை நாங்கள் ஹீரோ என்று சொல்றோம். அப்ப ஹீரோ என்பவர்கள் இந்த சமூகத்தின் பார்வையில் யார், இன்று யாரெல்லாம் ஹீரோவாக துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, இந்த சமூக வலைதளங்கள்ல யாரோ ஒரு ரெண்டு பேருக்கு உதவி செய்துட்டு நான் இவர்களுக்கு உதவி செய்தேன், நான் இல்லாமல் இவர்கள் இல்லை என்று தங்களுக்கே புகழாரம் சூடிக்கொள்பவர்கள் எல்லாரும் ஹீரோ கிடையாது. அதையும் தாண்டி யாரோ ஒருவருக்கு ஒருவேளை உணவளித்து விட்டு என்று அவர் என்னால் தான் உணவு உட்கொண்டார் என்று தன்னைத்தானே பெருமை பேசிக் கொள்பவர்களும் ஹீரோ கிடையாது. அப்ப ஹீரோ என்பது எப்படி நிலைத்திருக்க போகின்றது என்றால் அந்த ஹீரோவிற்குரிய பண்புகளின் தொடர்ச்சி தன்மை. உண்மையில் நான் ஒருவருக்கு உதவி செய்ய விரும்புகின்றேன் என்று சொன்னால் அந்த உதவி செய்வது ரகசியமாகவும் இருக்க வேண்டும், அதையும் தாண்டி அதன் தொடர்ச்சி தன்மையும் இருக்க வேண்டும். எனக்கு இவர்களுக்கெல்லாம் நான் அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்காக 4 பேருக்கு உதவி செய்துவிட்டு அதில் நான் ஹீரோவாகி விட்டேன் என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. அதையும் தாண்டி இன்று இருக்கக்கூடிய சமுதாயத்தில் நான் யாரையெல்லாம் நீங்கள் உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் உபத்திரவம் செய்யாதீர்கள் என்ற ஒரு விடயம் ஒன்று இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது உபத்திரவம் எல்லாம் செய்யாமல் யார் ஹீரோவாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த பெண்களுக்கு பாலியல் சார்ந்து சச்சரை அந்த துஷ்பிரயோகங்கள் செய்யாதவர்கள், அவர்களை அந்த சூழ்நிலைக்கு தள்ளாதவர்கள் கூட ஹீரோக்கள் தான். உண்மையில் பொது போக்குவரத்தில் இன்று எத்தனையோ பெண்கள் வேலைக்கு செல்கிறார்கள், எத்தனையோ பெண்கள் வந்து குடும்பங்களை தூக்கி சுமக்கின்றார்கள். இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்களில் அடுப்பெரிகின்றது என்று சொன்னால் அதற்கெல்லாம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் தான் காரணம். நாங்கள் எல்லாமே இந்த சமூகத்தை நாங்கள் தூய்மையாக்கி விட்டோம் என்று வெறுமனே சமூகத்தை அழகுபடுத்தி விட்டு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். உண்மையில் இந்த எங்களை சூழ உள்ள சூழல் அழகாகத்தான் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி வருகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது யாரில் எந்த ஆண்மகன் எல்லாம் பெண்களை பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உட்படுத்தாமல் இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் உண்மையில் ரியல் ஹீரோக்கள் தான். இப்படி இருக்கின்ற பொழுது உண்மையும் நேர்மையும் அடுத்த மனிதர்களுக்கு வந்து உதவி செய்ய வேண்டும் என்ற மனப்பாங்கும் ஒரு ஆணை மட்டுமல்ல ஒரு பெண்ணையுமே வாழ்க்கையில் ரியல் ஹீரோ ஆக்கின்றது. அப்ப இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ரியல் ஹீரோ என்று நாங்கள் அடையாளப்படுத்தக்கூடியவர்களுடைய முதல் மனநிலை, அதாவது அவர்களுடைய பிரியோரிட்டி எதுவா இருக்கும் என்று சொன்னா அவர்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் தன்மையின் அடிப்படையில் தான் அவர்கள் ஹீரோக்களா இல்லையா என்பது நிச்சயிக்கப்படுகின்றது. நீங்கள் வாழ்க்கையில் ஹீரோ ஆக வேண்டும் என்பதற்காக உதவி செய்யாதீர்கள், அடுத்தவர்களுடைய கஷ்டங்களை புரிந்து கொண்டு உதவி செய்யுங்கள் என்பதுதான் இன்று நாங்கள் நேயர்களுக்கு விடுக்கக்கூடிய ஒரு வேண்டுதலாகவும் இருக்கின்றது. ஹரிஹரன், உங்களுடைய கருத்து?
நிச்சயமாக நாங்கள் ஹீரோவாகுவதற்காக செயற்படக்கூடாது, எங்களால் பலர் ஹீரோவானார்கள் என்பதற்காக செயற்பட்டாலே நாங்கள் இந்த வாழ்க்கையில் ஹீரோவாக இருப்போம். இன்றைக்கு சிலர் சமூக வலைத்தளங்களில் பதிவிடுறார்கள், அது விமர்சனத்துக்கு. ஆனால் சிலர் பதிவிடுவதை வைத்து பலர் இன்னும் உதவி செய்வதற்கான முயற்சிகளை கூட எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பது கூட சமூகத்தில் உலாவக்கூடிய ஒரு நற்கருத்தாகத்தான் இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் தனியே திரையில் இருக்கக்கூடிய கதாநாயகர்கள் அந்த ஹீரோக்களை கொண்டாட வேண்டாம் என்று நாங்கள் சொல்லவில்லை. இன்றைக்கு எங்களுடைய பாட்டி தாத்தா அல்லது எங்களுடைய வயது மூத்தோர் சொல்வார்கள், நீங்கள் அப்படி நடிகர் மேலே கொண்டாடுத்தீர்கள், அவையில் அதை விட கொண்டாடுத்தி இருக்கணும். ஆரம்பத்தில் எம்ஜிஆர் சிவாஜி என்று கொண்டாடி தீர்த்தார்கள், அவையில தான் இருக்கணும். அதுக்கு பிறகு ரஜினி கமல் என்று கொண்டாடி தீர்த்தார்கள், அவையில தான் இருக்கணும். பிறகு இப்ப இளம் சமுதாயம் தலையா தளபதியான்று அப்ப இந்த இளைஞர் கலைஞர்களை கொண்டாடுவது என்பதும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம், அது அவருடைய கலைநயம் சார்ந்த விடயம். அப்பொழுது நாங்கள் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும், எங்களை சூழ உள்ள அல்லது எங்களை சுற்றி இருக்கக்கூடிய நாயகர்களை முதலில் நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி இப்படி இருக்கும் பொழுதுதான் நாங்கள் உங்களுடைய எல்லாரிடமே கேட்டுக்கொள்ளக்கூடிய விடயம் என்றால், நீங்கள் இதுவரை காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தித்திருக்கக்கூடிய நாயகர்கள், அந்த ஹீரோஸ், அல்லது உங்களால் உருவாக்கப்பட்ட ஹீரோஸ், அல்லது உங்களை ஹீரோஸாக உருவாக்கிய அந்த நாயகர்கள், நீங்கள் இந்த சமூகத்திலே சந்தித்து வந்த அந்த நாயகர்களை நீங்களும் மனதிலே நிறுத்தி அவர்களுக்கு இன்றைய நாளிலே வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம், அவரை ஞாபகப்படுத்தியும் கொள்ளுங்கள். ஆகவே மீண்டும் ஒரு முறை இந்த நாயகர்கள் அனைவருக்கும் உலக நாயகர் தின வாழ்த்துக்களை மீண்டும் கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றும் செல்லும் நான் என்றும் உங்களிடம் கரியர்.
நான் கார்த்தியானி ராஜேஷ் கண்ணா.